எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம சேனல்ல வந்து ஒரு சூப்பரான டிப்ஸோட தான் வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜூஸ் தான் வந்து நான் செஞ்சு காமிக்க போறேன். எதுக்காண்டி அந்த ஜூஸ், இது இதோட எஃபெக்ட் என்ன அப்படின்னு கேட்டு நினைச்சிருப்பீங்க. இதோட எஃபெக்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உடல்ல வந்து தேவையற்ற கொழுப்புகளை வந்து கரைக்க, அதாவது உடல் எடை வந்து நமக்கு வந்து சீக்கிரமா குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அவ்வளவு ஒரு ஒரு சூப்பரான ஜூஸ் தாங்க இது. இது வந்து நம்ம தொடைப்பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த இதுல உள்ள கொழுப்பு, அதுக்கப்புறம் வந்து இடுப்புல உள்ள கொழுப்பு, பிரசவித்த பெண்களுக்கு வந்து ஒரு வெயிட், அதாவது குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் வந்து ஒரு வெயிட் வந்து போடும். ஸோ அவங்க இந்த ஜூஸை வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வச்சுக்கோங்க, பத்தே நாள் வந்து நீங்க வந்து இதை தொடர்ச்சியா சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டாய ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா ஒன்றரை டம்ளர் ஜூஸ்ல ஒன்னே முக்கால் டம்ளர் ஜூஸ் தாங்க, கட்டாய ரிசல்ட் வந்து சூப்பரா கிடைக்கும். இப்ப வாங்க இந்த ஜூஸ் வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, உடல் எடையை எப்படி வந்து சீக்கிரமா குறைக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போறோம். அதாவது தொப்பை, பெருவயிறு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் வந்து தொடைப்பகுதியில உள்ள தேவையற்ற கொழுப்புகள், சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை யூஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ மட்டும் ஃபுல்லா பாருங்க. சில ஆண்களுக்கு வந்து பார்த்தோம்னா இடுப்பு இருக்கு பாத்தீங்களா, இடுப்புல வந்து பெண்கள் மாதிரி மடிப்பு விழுகும், அதாவது கொழுப்பு வந்து அந்த இடத்துல வந்து தேங்கி நிற்கும். அது போக வந்து அதான் சொன்னோம் பாத்தீங்களா, அதான் கால் பகுதி சப்பையில வந்து இருக்கும், அதாவது பேக் சைடு வந்து பின்னாடி வந்து கொழுப்பு வந்து அதிகமா ஏறி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கட்டாயம் இந்த ஜூஸை குடிச்சீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இப்ப நிறைய பேர் வந்து டயட் இருந்து வந்து உடல் எடையை குறைக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டயட் இருந்து வந்து நீங்க வந்து பண்ணவே கூடாது. உடலுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்பவே முக்கியம். நான் நீங்க வந்து இப்ப இந்த நான் பண்றதை வந்து நான் வந்து எந்த டைமிங்ல சாப்பிடணும், எப்படி எல்லாம் சாப்பிடணும், எது எது நீங்க சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலா வந்து வீடியோ வந்து எண்டில் நான் வந்து சொல்லுவேன். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது போக வந்து எவ்வளவோ நான் உடல் உடற்பயிற்சி பண்றேங்க. நான் வந்து காலைல ஜாக்கிங் போறேன், வாக்கிங் போறேன், அப்புறம் வந்து எனக்கு வந்து உடல் எடையே குறைய மாட்டுது, ஜிம்முக்கெல்லாம் போறேன் முடிஞ்ச அளவு அப்பெல்லாம் நினைக்கிறேன். அப்படி இருந்து எனக்கு வந்து தொப்பை வந்து உள்ள போகவே மாட்டுதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ வீடியோ வந்து மறக்காம ஃபுல்லா பாருங்க. ரொம்ப வந்து முக்கியமான ஒரு வீடியோ தாங்க இது. வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் வந்து புதினா எடுத்து வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும் இந்த புதினா வந்து. புதினா வந்து உடம்புக்கு வந்து அவ்வளவு நல்லதுங்க. இந்த இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பொருள் நிறைய நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருள் எல்லாம் எடுக்கிறேன், அது என்னன்னு சொல்லுவேன். அதில் உள்ள மருத்துவ குணம் பத்தி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போகுது. இப்போ வந்து பார்த்தோம்னா அதே அவ்வளவுதாங்க, நான் இதை பத்தி சொல்லலை. நான் செய்யற இந்த ஜூஸ் நீங்க குடிச்சீங்கன்னா கட்டாயம் வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி புதினா எடுத்திருக்கேன் பாத்தீங்களா. ஸோ அதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு லெமன் தாங்க. இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
சும்மா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் அப்படி தோலோடையே நீங்கள் வந்து ஆட் பண்ணிடுங்க. இது வந்து எங்கள் மரத்தில் வந்து நேச்சுரலாக விளைஞ்சது, எந்த ஒரு உரமும் கெமிக்கலும் போடாதது. தோலோட போட்டால் தான் இன்னி வந்து எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஓகே, இப்போ வந்து லெமனை வந்து நம்ம வந்து அரைச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நார்மல் சைஸ் தான் வெள்ளரிக்காய், பார்த்துக்கோங்க எந்த அளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு கையளவு இருக்கும், கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஸோ சைஸ் இந்த சைஸு. இதுவும் வந்து இதுவும் சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் முழுசா போடணுமா பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. நான் இப்போ என்ன அளவு சேர்க்கிறனோ அதே அளவு தான் நீங்களும் சேர்க்கணும். இதை மட்டும் நீங்க தொடர்ச்சியா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தேவையற்ற கொழுப்புகள் எல்லாம் ஓடியே போயிருங்க. அது போக வந்து இந்த டிப்ஸை வந்து பிரெக்னென்ட் அதாவது குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு குறைஞ்சது குழந்தை பெற்று ஒரு ஒன் இயர் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க தாராளமா வந்து இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தை பிறந்து ஒரு நாலு மாசம் மூணு மாசம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தயவு செய்து யூஸ் பண்ண வேண்டாம். ஓகே, நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து அறுத்துட்டோம். இன்னும் ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா இஞ்சிங்க. நம்ம நம்ம உடல்ல வந்து தேவையற்ற கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுல வந்து பயங்கரமான ஒரு பொருள்னு கேட்டோம்னா என்ன பொருள்னு பார்த்தோம்னா அந்த இஞ்சி தாங்க. நம்ம உடல்ல தேவையற்ற கொழுப்புகளை வந்து அசால்ட்டா அடிச்சு தூக்கிடணும்னா பாத்துக்கோங்க. இதுல வந்து நம்ம இஞ்சில வந்து ஒரு ஒரு துண்டு அளவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா தோல் சீவிட்டு இதை வந்து கழுவிட்டு அந்த மிக்சி ஜார்ல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தோலை நல்லா சீவிடுங்க. தோலை சீவியாச்சு. இப்போ இப்போ இதை வந்து லைட்டை நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து சின்ன சின்னதாக வந்து ரெண்டாக வந்து இதை கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து இதில் வந்து லைட்டாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, தண்ணி சேர்த்தாச்சு. இதை வந்து மிக்சியில் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். லெமனை எல்லாம் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா தோலோட, அது அரைகிறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால வெயிட் பண்ணி பொறுமையாக நல்லா அரைங்க. இப்போ வந்து அரைச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
சுமார் ஒரு ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். நமக்கு வந்து அந்த வெள்ளரிக்காய் உள்ள சாரே நமக்கு தாராளமாக கிடைக்கும். நான் எப்படி ரெண்டு டம்ளர் குறையாம தான் ஜூஸ் வரும். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டோம். இது இப்போ வந்து எடுத்துடலாம். இதை வந்து வடிகட்டிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு வந்து ஒரு உற்சாக டானிக் தான் சொல்லணும். நல்லா நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளை வந்து நல்லா இயங்க செய்யும். அந்த அளவுக்கு இதுல வந்து பெனிஃபிட் இருக்குங்க. இது எந்தெந்த டயத்துல சாப்பிடணும் எல்லாம் இப்போ நான் வந்து டீட்டெயிலாக சொல்றேன். நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க சாறை வந்து. சக்கை தான் நம்ம வந்து கீழே தூக்கி போடணும். நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. வடிகட்டின ஜூஸை வந்து ஒரு டம்ளர்ல வந்து மாத்தியாச்சு. பாத்தீங்களா? இது இந்த டம்ளர் வந்து பெரிய டம்ளர், ஒன்றரை டம்ளர் வருங்க. இந்த இது வந்து ஒன்றரை டம்ளர் பிடிக்கும். ஸோ நமக்கு வந்து ஒன்னே முக்கால் டம்ளர் வரைக்கும் ஜூஸ் வந்து கிடைச்சிருக்குங்க. இந்த இதுல கொஞ்சம் இருக்கு. இந்த ஜூஸை வந்து எப்படி சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து காலையில காலையில எந்திரிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல வந்து டீ காஃபி எதுவும் குடிக்காம அந்த டைம்ல வந்து இந்த ஒரு டம்ளர் ஜூஸை வந்து, அதாவது ஒன்றரை டம்ளர் இருக்குங்க, இதை வந்து குடிச்சிடணும். ஸோ என்னால முடியலைங்க, நான் அந்த டைம்ல என்னால சாப்பிட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில நீங்க சாப்பிட்றீங்க பாத்தீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க வந்து இந்த ஜூஸை வந்து குடிச்சிட்டு வரலாம். ஓகே, ஸோ இது வந்து குடிக்கிறது சொல்லிட்டப்பா, எது எது சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லல, அது எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதுவும் சொல்லி நீங்க நினைச்சிருப்பீங்க. இதை ஜூஸ் குடிக்கிறப்ப நீங்க வந்து கட்டாயம் வந்து சிக்கன் சிக்கன் வந்து சாப்பிடவே கூடாதுங்க. அது போக பால் சம்பந்தப்பட்ட உணவுகளும் சரி, அது போக எண்ணெயில வந்து நம்ம பொரிச்சு எடுப்போம் பாத்தீங்களா, வீட்டுல வந்து எண்ணெய் அதிகமா ஊத்தி உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, அந்த மாதிரி காலிஃபிளவர் ஃப்ரை இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அது அதுக்கப்புறம் வடை, வடையும் வந்து எண்ணெயில பொரிச்சதுதான். ஸோ அதுவும் நீங்க வந்து தயவு செய்து சாப்பிடவே கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சப்பை, அதாவது தொடைப்பகுதியில உள்ள கொழுப்புகள், அதுக்கப்புறம் வந்து இடுப்பு பகுதியில உள்ள கொழுப்புகள், இந்த மாதிரி ஆஹ் எக்கச்சக்கமா வந்து தேவையற்ற கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி வெளியில ஓடிருங்க. மெயினா வந்து உடல் எடை வந்து சீக்கிரமா வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஜூஸ் தான். இந்த ஜூஸை நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் இதாக தான் இருக்கு, ஆனா குடிச்சிடலாம். ஓகேவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறக்காம இவ்வளவு தூரம் வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்காக அந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்றேன். இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.